நாலு பேர் உங்களுக்கு ரெண்டு ஹெல்மெட் எங்க போறது? உங்களை யார் கேள்வி கேட்கறது? போலீஸ் யாரு கேள்வி கேட்கறது? வித்தவுட் ஹெல்மெட் ஃபைன் போடுறாங்க, நாலு போலீஸ் இருக்கிறாங்க, ரெண்டு ஹெல்மெட் தான் கையில இருக்குது.
கேட்டாப்ல பாத்தீங்களா கேள்வி, ஹெல்மெட் இல்லைன்னு எங்களுக்கு எல்லாம் ஃபைன் போடுறீங்களே, ஃபைன் போடுற இந்த ஸ்பாட்டுக்கு நீங்க 4 பேர் வந்திருக்கிறீங்க டூ வீலர்ல தான், ஆனா 2 ஹெல்மெட் தான் இருக்குது, மீதி 2 பேர் ஹெல்மெட் போடாம தான் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு இந்த போக்குவரத்து போலீசார கேள்வி கேட்கிறாப்புல. ஆனா அவங்க பதில் சொல்ல முடியாம மழுப்புறாங்க.
சார், வித்தவுட் ஹெல்மெட் ஃபைன் போடுறீங்க, இப்ப எனக்கு ஃபைன் ஆயிருக்கு. இப்ப நீங்க நாலு பேர் இருக்கீங்க, ரெண்டு ஹெல்மெட் தான் இருக்கு, உங்களுக்கு யார் ஃபைன் போடுறது? நீங்க நாலு பேர் இருக்கீங்களா சார்? அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவரை கவர் பண்றேன், அங்க கவர் பண்ணு, அங்க கவர் பண்ண. சின்ன பசங்க இலக்காரமா?
மக்கள் சாலை விதிமுறைகளை எல்லாம் சரியா பயன்படுத்தணும், கரெக்டா ஃபாலோ பண்ணணும்னு சொல்ற நீங்களே சாலை விதிமுறைகளை சரியா மதிக்காம இப்படி நடந்துக்கிறது நியாயமா அப்படின்னு நாக்க புடிங்கிற மாதிரி அவர் கேட்கிற கேள்விக்கு என்ன சொல்றதுன்னு புரியல. எப்படி இருந்தாலும் வசூல் பண்றதுல பாதி காசுக்கு நீங்க பில்லு போட போறதில்ல, அந்த காசுலயாவது ஹெல்மெட் வாங்கி போட்டுக்கலாம், அதையும் செய்யறது கிடையாது. அப்பாவி மக்களை ஏமாத்தி அந்த பணத்துல வாழணும்னு நினைக்கிற நீங்களாம் கண்டிப்பா சொர்க்கத்துக்கு போக மாட்டீங்கயா.
ஹெல்மெட் ஜூம் பண்றா, ரெண்டு ஹெல்மெட் தான் இருக்கு, அதை ஜூம் பண்றா. நான் நீங்க சிஎம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு ரூபாய் கூட வசூல் பண்ணாத அளவுக்கு நான் பாத்துருக்கேன். பண்றேன், ஜூம் பண்றேன், எல்லாத்தையும் ஜூம் பண்றேன், எஸ்சி ஜூம் பண்ணு, அந்த பிசி ஜூம் பண்ணு.